இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
உரைநடை நம்முடைய மொழிநடையா அப்படின்னு கேட்டால் உரைநடை நம்முடைய மொழிநடை இல்லைங்க. எப்படி அதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரம் வருஷமாக நம்முடைய இலக்கிய வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பாட்டு தான், செய்யுள் தான் நம்முடைய வழக்கு. எல்லாமே பாட்டு. இன்றைக்கு நம்ம பேசுகிறோமா, பேசுகிறத தவிர எழுதி வச்சா டாக்குமெண்டேஷன் முழுவதுமே பாட்டு தான். அதுக்கு எப்படி எடுத்துக்காட்டுன்னு பார்க்குறீங்களா? கல்வெட்டுக்கள்லாம் படிச்சிங்கன்னா மெய்கீர்த்தி பாட்டாக தான் இருக்கும், தாமரப்பட்டயமா பாட்டாக தான் இருக்கும், பத்திரம் டாக்குமெண்ட்டே பாட்டில் தான் இருந்திருக்குது. இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகன் இன்னாருக்கு இப்படி வித்தாருங்கிறத பாட்டில் தான் சொல்லுவாங்க. இன்னும் அழகாக சொன்னால் சாதாரண விஷயத்தை கூட கவிதையாக தான் எழுதி கொடுக்கறது வழக்கம். இது அந்த காலத்துலேருந்து இருக்கக்கூடிய முறை அது. அப்போ உரைநடை பிற்காலத்தில் தான் வந்திருக்கணும். அது எப்போ வந்தது என்று கேட்டால் வீரமாமுனிவர் காலத்தில் வந்தது. அவர் தான் உரைநடையை கொண்டு வர்றார். அதுக்கு முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த சாதாரணமாக புரிகிற மாதிரியாக கவிதை எழுதுவாங்க. ஒரு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். என்ன அப்படின்னா, ஒரு மடாதிபதி ஊஞ்சலில் படுத்திருக்கிறார். சமயக்காரர் வர்றார். சுவாமி அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கி என்ன சமையல் பண்ணான்னு அர்த்தம். உடனே மடாதிபதி அவருக்கு அந்த சமையல் பட்டியல் கொடுக்குறார் பாருங்க. சற்றே துவையலறை அப்படின்னாராம். அவன் உடனே சரி அப்படின்னு இருக்கான். சொல்லிட்டு போனான் பாருங்க. தம்பி ஒரு பச்சடி வை, வற்றல் ஏதேனும் வறுத்து வை, குற்றமில்லை, காயமிட்டு கீரைகடை, கம்மனவே மிளகு காயரைத்து வைப்பாய் கறி. இது ஒரு வெண்பாங்க பாருங்க. ஒரு இன்னைக்கு என்ன சமையல்னு கேட்டால் சோறாக்கு குழம்பு இருந்தான்னு சொல்லணும். அதை அழகான ஈட்டடி முச்சீராய் ஏனையடிகள் நாச்சீராய் மாமன் நிறையும் விளமுன் நேரம் கொண்டு வெண்பால சொல்றாரு. சற்றே துவையலறை சரி, தம்பி ஒரு பச்சடி வை சரி, வற்றல் ஏதேனும் வறுத்து வை, அவ்வளவும் புரியுது. குற்றமில்லை, தப்பு இல்லப்பா. காயமிட்டு கீரை கடை, காயம்னா என்ன? பெருங்காயம். கீரை கடை, கம்மனவே மிளகு காயரைத்து, மிளகாய் இல்லை, ஏன்னா மிளகாய் நம்முடைய நாட்டு பொருளே கிடையாது, அது சிலி நாட்டிலிருந்து வந்தது. நம்முடைய நாட்டுக்கு பொருள் எதுன்னு கேட்டால் மிளகு தான், காரம். அதனால தான் இன்றைக்கி கறி குழம்புங்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா? மிளகு குழம்புன்னு தாங்க அர்த்தம். அது நம்ம வந்து இறைச்சியில் போடுறதுனால அது கறி குழம்பு ஆகி போச்சு. ஏன்னா மிளகாய் போட மாட்டோம். கம்மனவே மிளகு காயரைத்து வைப்பாய் கறி. இப்போ பாருங்க, சமயக்காரனுக்கும் அந்த கொஞ்சம் தமிழ் புரிஞ்சிருக்கணும். அதன்பாடு கோழி எடுத்து குழம்பு வச்சிடக்கூடாது குருநாதருக்கு. அப்போ அது அந்த பேச்சு வழக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற ஒரு அற்புதமான முதல் நாவலை படைத்தவர் யார் என்று கேட்டால் மாயூரம் முன்ஷி வேதநாயகம் பிள்ளை அவர்கள். அவர் திருவாவடுதுறை ஆதீன மகர்த்தா அப்போது இருந்த மேலகரம் சுப்பிரமணிய தேசிகர்கிட்ட உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கார். அப்படி பேசிகிட்டு இருக்கப்ப திடீர்னு பார்க்குறாரு, ஐயோ நாளை காலையில் நான் கோர்ட்டில் இருக்கணுமே, அவர் நீதிபதி.
சொல்லிட்டு அப்போ நான் புறப்படுறேன் அப்படின்னு புறப்பட்டு மாட்டு வண்டியை பிடிச்சி கும்பகோணத்துக்கு போயிடுறார். போயிட்டு ஒரு கடிதம் எழுதுறார். எப்படி எழுதுறாரு அப்படின்னு கேட்டால், சூர் வந்து வணங்கு சுப்பிரமணிய தேவே, இதுதான் டூ அட்ரஸ். சூர் வந்து வணங்கு சுப்பிரமணிய தேவே, நேர் வந்து நின்னை கண்டு நேற்று ராத்திரியே மேண்டேன். நான் வந்தேன், உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், திரும்பி வந்துட்டேன். நேர் வந்து நின்னை கண்டு நேற்று ராத்திரியே மீண்டேன், ஊர் வந்து சேர்ந்தேன், எந்தன் உளம் வந்து சேர காணோம், ஆறு வந்து சொல்லியுங்களேன் அதனை எங்கே அனுப்புவாயே. என்னத்தடா விட்டு வந்துட்டோம்னா, நான் வாட்சை வச்சுட்டு வந்துட்டேன், பைய வச்சுட்டு வந்துட்டேன், செல்லை வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லுவோம்ல. இவர் சொல்கிறாரு, என் உள்ளத்தை வச்சுட்டு வந்துட்டேன், அதுக்கு நீங்கள் அதெல்லாம் கொடுத்து விட முடியாதுன்னு சொல்லக்கூடாது. ஆறு வந்து சொல்லி இங்கேலேன் அதனை எங்கே அனுப்புவாய். என்ன பாருங்க, நான் என்னென்னலாம் அங்கே தாங்க இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல. இதை இந்த முறையில் சொல்லுகிற தன்மை இருக்கு பாருங்க. எல்லாம் பாட்டாக தான் இருந்தது. உரைநடை வந்தது பிற்காலம்தான். உரைநடைய வளர்ச்சி வந்த பிறகுதான் அது எல்லாருக்குமாக சென்றடைந்தது. அதையும் நம்ம மறக்கக்கூடாது.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.